Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நீங்கள்லாம் சோறு திங்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு நான் ஒரு பதில் கொடுக்குறேன். அவங்க சப்ஸ்கிரைபருக்குமே ஒரு பதில் கொடுக்குறேன். அதாவது சோசியல் மீடியாங்கிறது என்ன தெரியுங்களா? அதாவது நல்ல நல்ல கருத்து, நல்ல நல்ல வீடியோனா, அதாவது நீங்கள் இவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க, குடும்பத்தை காட்டி வீடியோ போட்டோன்னா அது ஒரு நல்ல வீடியோ, குடும்பத்தில் இருக்கிற சண்டை போட்டால் இது நல்ல வீடியோ, கெட்ட வார்த்தை பேசிட்டு வீடியோ போடும்போது அதை வச்சா நல்ல வீடியோ, அதை பற்றி பேசினா ஓ இவன் என்ன தப்பாக பேசிட்டு இருக்கிற அது நல்ல வீடியோ. சோசியல் மீடியாங்கிறது என்னென்னு போய் பாருங்கள். நாட்டில் வந்து என்னென்ன நடக்குது, என்னென்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிறது ஒரு பிரச்சனை, அது பேர் சோசியல் மீடியா கிடையாதுங்க. சோசியல் மீடியான்னு என்னென்ன அவங்களுக்கு சுய அறிவு இருக்குதா இல்லையாங்கிறது ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. அடுத்தவங்க கண்டென்ட்டே பேசி வீடியோ போடுறேன்னா சோசியல் மீடியாங்கிறது ஒரு புதிய தலைமுறை, தினத்தந்தி டிவி, அப்புறம் சாட்டை டிவி, நிறைய டிவி இருக்குதுங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன எதனால் இப்போ ப்ராஃபிட்டு வருமானம்னா, அடுத்தவங்கள பற்றி பேசி அரசியல் தலைவர் பேசி பேசி தான் அவங்களுக்கு வருமானம். அது அடுத்தவங்க கண்டென்ட்டா. நான் பேசும்போது மட்டும் அடுத்தவங்க கண்டென்ட்டு, உன்னோட கண்டென்ட் இல்லையா? அப்போ நீங்கள் போய் புதிய தலைமுறை, தந்தி டிவி, மாலை முரசு டிவி, எல்லா டிவிலையும் போய் கருத்து தெரிவிங்க. உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா? அந்த டிவிக்கெல்லாம் போய் நீங்கள் போய் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மட்டும் கமெண்ட் பண்ணாதீங்க. அப்புறம் நீங்கள்லாம் சோறு திங்க மாட்டீங்களான்ட்டு ஒரு ஃபேமிலியே உட்காந்து பேசியிருப்பாங்க. அந்த அம்மா வேறு, அந்த அம்மா பற்றி நான் ஒரு நாள் தப்பாக சொல்ல மாட்டேன். அந்த அம்மா வேலைக்கு போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் அவங்க வந்து நேற்று பேசினாங்க, சோறு திங்க மாட்டேன் சோறு திங்க மாட்டேன்ட்டு. நான் அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். நாங்கள்லாம் உழைச்சி தான் சாப்பிடுவேன், உழைச்சி தான் சாப்பிட்டுக்கிறேன். அந்த அம்மா வந்து நேற்றே பேசியிருக்கலாம். அப்படி பேசும்போது என் பையன் இது வரைக்கும் உழைச்சி சாப்பிட்டுக்கிறான்னு கேட்டால் அது ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி அதுவும் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, சொல்லலை. மொத்தத்தில் நாங்கள்லாம் உழைச்சி தான் சாப்பிடுவோம். அப்புறம் அவங்க சிஸ்டர் லோ ப்ரெஷர், அதை பற்றி நான் பேச விரும்பலை. ஒருத்தர் உடம்பு சரியில்லாத போது அதை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது. லோ ப்ரெஷருக்கு பஜ்ஜி தீம்பாங்களான்னு கேட்டால் உலகத்திலே இவங்களா தான் இருப்பான்னு நினைக்கிறேன். லோ ப்ரெஷருக்கு எல்லாம் டேப்லெட் எடுப்பாங்க கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனால் இவங்க வந்து பஜ்ஜியும் போண்டா தின்ட்டுக்கிறாங்க. எந்த டாக்டர் உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த டாக்டர் இருந்துச்சுன்னா அவங்க டாக்டருக்கு ஒரு அவார்டு மெடலும் கொடுக்கணும். லோ ப்ரெஷருக்கு பஜ்ஜி திங்கணுன்னா உலகத்தில் இருக்கிற லோ ப்ரெஷருக்கு பஜ்ஜி போண்டா கடை கூட்டம் நிரம்பி வழியே. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று இந்த அம்மா இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். உங்கள் பையன் இது வரைக்கும் வேலைக்கு போய் சம்பாதிச்சதில்லை, அதை பற்றி எதாவது பேசியிருப்பீங்களா? கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னே லைவ் வீடியோவில் குடிச்சிட்டு அவ்வளோ கெட்ட வார்த்தையில் பேசி வீடியோ போட்டிருப்பாங்க.
அப்போ வந்து ஏதாச்சும் நீ பேசின தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசியிருப்பாங்களோ? சத்தியமாக பேசியிருக்க மாட்டாங்க. அப்புறம் ஒய்ஃபை கண்டபடி கெட்ட வார்த்தையில் திட்டிட்டு ஒரு 7 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்போ அந்த அம்மா ஏதாவது பேசியிருப்பாங்களோ? அதுவும் பேசியிருக்க மாட்டாங்க. இப்போ மட்டும் யாரோ கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, வந்து பேசுகிறாங்கன்னா இதில் என்னென்னா சுயநலம் இருக்குது, பொதுநலம் இருக்குது. இவர் சொல்கிற மாதிரி சுயநலமாக இருந்தால் ஆகாது, பொதுநலமாக இருந்தால் ஆகாது, சுயநலம் இருந்து வாழ பழகணும் அப்படிங்கிறது. அப்போ இவங்களுக்கு சுயநலம் தான் அர்த்தம். இவங்களுக்கு யாராச்சும் கமெண்ட் பண்ணவங்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. உங்கள் பையன் வேலைக்கே போகாமல் உட்காந்துருக்காரு, அதை பற்றி எதாவது பேசுனீங்களா? கண்டிப்பாக பேசிக்க மாட்டேங்க. அப்புறம் கண்டபடி போதை போட்டு சில நாட்களுக்கு முன்பு பேசுனாங்க. அதை பற்றி இந்த அம்மா ஏதாவது பேசுனாங்களா? கண்டிப்பாக பேச மாட்டாங்க. ஒரு தாய் என்ன பண்ணுவாங்க, நம்ம பையன் குடித்தா அது தப்பு, என் பையன் இந்த மாதிரி குடிக்க மாட்டான்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தா எல்லாம் சந்தோஷப்படலாம். அதை பற்றியெல்லாம் பேச மாட்டாமல் டைட்டில் நீங்கள்லாம் சோறு திங்கிறீங்களான்னு, சோறு திங்க மாட்டீங்களான்னு கேட்டுருக்குறாங்க. நான் இப்போ சொல்கிறேன், நாங்கள்லாம் உழைச்சி தான் சாப்பிட்றோம். சும்மா உட்காந்து பார்க்குற வருமானத்தில் பார்க்குற சோறு உடம்புல ஒட்டாது. இன்னும் நேரத்தை உழைக்காமல் இருக்கிற எந்த பொருளும் உடம்புல வந்து ஒட்டவே ஒட்டாது. இது நான் பேசும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க பாரு, இவனுக்கு வேறு கண்டென்ட்டே கிடைக்கலையா, கண்டென்ட்டே கிடைக்கலையா. அதாவது அவங்களுக்கெல்லாம் போய் இப்போவே போய் எந்தெந்த சேனலு புதிய தலைமுறை, தந்தி டிவி எல்லாத்துலேயும் போய் டெய்லியும் 5-6 விவாதம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்களை பற்றி பேசி விவாதமாக அவங்களுக்கெல்லாம் நீங்கள் போய் கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து பரிசு கொடுக்குறேன். ஆனால் அதை விட்டு போட்டு நான் பேசும்போது மட்டும் உனக்கு ஓன் கண்டென்ட் கிடைக்கலையே, ஓன் கண்டென்ட் கிடைக்கலையே. சோசியல் மீடியான்னு என்னென்னு போய் புரிஞ்சுக்குங்க. எத்தனை விஷயம் இருக்குது நாட்டுக்குள்ளே, எத்தனை விஷயம் இருக்குது. ஒரு ஃபேமிலியில் சண்டை பிடிக்கிறது சோசியல் மீடியானா கிடையவே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். அதை விட்டு போட்டு சிக்கினா உன்னை உண்டிலின்னு உன்னிண்டி அப்புறம் எத்தனை ரவுடி தான் கிளம்புறது எனக்கு தெரியல. மொத்தத்தில் யோசிக்க வேண்டியது மக்கள் தான்.